பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹ் அவர்களை பற்றி. அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹ் அவர்கள் மஸ்ஜித் நபவியின் இரண்டாவது முஅத்தின் ஆவார்கள். இவரின் தந்தையின் பெயர் ஹைஸ் இப்னு ஜைத், தாயார் பெயர் ஆத்திகா பின்த் அப்துல்லாஹ் என்பதாகும். ஆனாலும் உம்மு மக்தூம் என்ற பெயரிலேயே இவர் தாய் பிரபலமானார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹ் அவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர். கண் பார்வை இல்லாதவராயினும் தீனை கற்பதில் பிறரை விட முன்னிலை வகித்தார்கள். குர்ஆனின் 16 திருவசனங்கள் இவருக்கு சாதகமாக அருளப்பட்டன. குர்ஆனின் 16 திருவசனங்கள் இவர்களுக்கு சாதகமாக அருளப்பட்டன. இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பெரிதும் மதித்தார்கள். முசாபி இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை மதீனத்து மக்களுக்கு தீனை கற்பிப்பதற்காக அனுப்பிய போது அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹ் அவர்களையும் அன்னலார் அனுப்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூர் செல்லும் போதெல்லாம் இவர்களையே தமது பிரதிநிதியாக மதீனாவிலே நியமித்துவிட்டு செல்வார்கள். மக்கா வெற்றியின் போதும் இவர்களே மதீனாவின் தமது பிரதிநிதியாக அன்னலார் நியமித்தார்கள். இவருக்கு பார்வை இல்லாத நிலையிலும் அல்லாஹ்வின் பாதையில் செல்ல அளவு கடந்து ஆவல் கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆட்சி காலத்தில் காதிசிய யுத்தத்தில் இவர்கள் ஷஹீதானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். கடல் மீன். அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் நமக்காக எண்ணற்ற உணவு வகைகளை படைத்திருப்பது போன்று கடலிலும் ஏராளமான மீன்களை நமக்கு உணவாக படைத்துள்ளான். பல்லாயிரம் ஆண்டுகளாக மக்கள் கடல் மீன்களை உணவாக உண்டு வருகின்றார்கள். என்றாலும் இன்று வரை மீன் பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை. நல்ல நீர், உப்பு நீர் இவைகளுள்ள மீன்களின் சுவையிலும் எந்த வித்தியாசமும் இல்லாது இருப்பது விந்தையான விஷயமாகும். அடியார்கள் மீது கருணை கொண்டு மீன் போன்ற முக்கிய உணவை படைத்திருப்பது திண்ணமாக அல்லாஹ்வின் ஆற்றல்தான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நின்று தொழுதல். அல்லாஹ் கூறுகிறான், தொழுகையின் போது அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக நில்லுங்கள் என சூரா பக்கராவில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் கருத்துரையாவது, நின்று தொழுகிற சக்தி பெற்றவர் ஃபர்லு வாஜிப் ஆகியவற்றை நின்று தொழுவது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தமது தோழர்களுடன் ஆலோசித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமாக தமது தோழர்களிடம் ஆலோசிப்பவரை நான் கண்டதில்லை என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நூல் திருமதி. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கடனை மன்னித்தல். ஒரு வியாபாரி மக்களுக்கு மிகுதியாக கடன் கொடுத்து கொண்டிருந்தார். மிகவும் சிரமத்தில் உள்ளவர்களை கண்டால் இவர்களின் கடனை மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்பதாக தமது ஆட்களிடம் சொல்வார்கள். அவர்கள் மரணித்த போது அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தனது கல்வியை மறைத்தல். ஒருவரிடம் மார்க்க சம்பந்தமான விஷயத்தை வினவப்பட்டு அதை அவர் அறிந்திருந்தும் வேண்டுமென்றே மறைத்தால் மறுமையில் அவர் வாயில் நெருப்பிலான கடிவாளத்தை அல்லாஹ் அணிவிப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மனிதனின் பேராசை. இரண்டு பள்ளங்கள் நிறைய செல்வங்கள் குவியல்கள் மனிதனிடம் இருந்தாலும் மூன்றாவதாகவும் ஒன்று வேண்டுமென விரும்புவான். கபரின் மண்தான் மனிதனின் வயிற்றை நிரப்பும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ற சஹாபி இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தார்களின் உணவு. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக இரையச்சம் உடையவர்கள் அச்சமற்ற இடத்தில் இருப்பார்கள். சுவன சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். சுந்தூஸ், இஸ்தபரக் ஆகிய அழகிய பட்டாடைகள் அணிந்து ஒருவரை ஒருவர் முன்னோக்கி இருப்பார்கள். இவ்வாறே அங்கு நடைபெறும். மேலும் அவர்களுக்கு ஹூர்லீன்களை நாம் மணமுடித்து வைப்போம். அச்சமற்றவர்களாக கனிவர்க்கங்கள் ஒவ்வொன்றையும் கேட்டு பெற்று கொண்டிருப்பார்கள் என சூரா துகானிலே அல்லாஹ் சொர்க்கவாசிகளுடைய காட்சிகளை அல்லாஹ் விவரிக்கின்றான். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இஸ்மது சுர்மாவின் பலன். சுர்மாக்களில் மிக சிறந்தது இஸ்மது சுர்மாவாகும். ஏனென்றால் அது கண்ணுக்கு ஒளிவை தருகிறது, இமை முடியை வளர செய்கிறது என்று நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அனாதைகளுக்கு அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள். நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றி கொடுத்து விடாதீர்கள். அவருடைய செல்வங்களை உங்களுடைய செல்வங்களுடன் சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இது பெரும் பாவமாகும் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என ஒரு தரமான சொர்க்கத்திலே நபிசாசனம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.